Hello my friends, இதுதான் உங்கள் T G K Tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் call of duty என்ற கேமில் வழக்கம் போல் கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். பட் எந்த கேம் மோட்லன்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த இதில் டோர்னமெண்ட் சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது ரைட் சைடு கீழே பார்த்தா தெரியும், டோர்னமெண்ட் சொல்லி ஒன்று இருக்கும். அதில் தான் நம்ம கேம் ப்ளே பண்ண போகிறோம். இதை டோர்னமெண்ட்டுக்குள்ளே வந்தோம்னா லெஃப்ட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா multiplayer டோர்னமெண்ட் இருக்கும். இதே இது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பேட்டில் ராயல் டோர்னமெண்ட் இருக்கும். அண்டு சென்ட்ரலாக பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரிவார்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கானுங்க. இது என்ன மாதிரியான ரிவார்டு எப்படி கிடைக்கும்னு சரியாக தெரியல. பட் இப்போதைக்கு லெஃப்ட்டில் இருக்கிற multiplayer டோர்னமெண்ட்டுன்றதில் தான் நம்ம கேம் ப்ளே பண்ண போகிறோம். உள்ளுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மேப்புன்ட்டு பார்த்தோம்னா ஏதோ ஒன்று தான் இருக்குது. ரூம்ஸ் தான் ஏகப்பட்டு ஒரு 4 ரூம் இருக்குது. பட்டு அதில் மிச்சம் இருக்கிற 3மே பார்த்தீங்கன்னா டவுன்லோடு பண்ண வேண்டியது இருக்குது. சரி ஓகே, அது அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேட்சை ப்ளே பண்ணிடலாமா என்ன? ஆஹா, டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க கைஸ் மேப்பை. சரிதான், இது என்றைக்கு டவுன்லோட் ஆக? சரி ஓகே, நம்ம சாதாரணமாக இருக்கிற battle royale sorry multiplayer game மோட்லேயே நம்ம கேம் ப்ளே பண்ணிடலாம். ஏன்னா டோர்னமெண்ட் அந்த மேப் ஒன்றும் கொஞ்சம் டவுன்லோட் ஆக வேண்டியது இருக்குது. அது டவுன்லோட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு பேட்டில் ராயல் ரேங்கடு மேட்ச்சில் பேட்டில் ராயல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நம்ம ப்ளே பண்ணலாம். ஓகே, சீசன் மாறி இருக்கு போல இருக்குது, அதனால் எக்கச்சக்க ரிவார்டு தந்துறாங்க. நான் தான் கேம் ப்ளே பண்ணவே இல்லையா. சரி ஓகே, பேட்டில் ராயல் செலக்ட் பண்ணியாச்சு. பேட்டில் ராயலாக மல்டிப்ளேயரா? multiplayer செலக்ட் பண்ணியாச்சு. multiplayer செலக்ட் பண்ண உடனே ரைட் சைடு கோன்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாலே நெக்ஸ்ட்டு ரேங்கிங்கு பழைய கம்மியாயிடுச்சு. சரி ஓகே, ஒழுங்காக ப்ளே பண்ணியிருந்தால் கூட கொஞ்சம் கூடி இருக்கும். அட்லீஸ்ட் இந்த தடவையாச்சும் முடிஞ்ச அளவுக்கு ரேங்கிங் இன்க்ரீஸ் பண்ண முயற்சி பண்ணுவோம். ஓகே, இந்த தடவையாச்சும் ஸ்ட்ரெயிட்டாக மேட்சுக்குள்ளே போகணுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்துடலாம், ஸ்டார்ட்டும் கொடுத்துடலாம். இன்னும் ரொம்ப நேரம்லாம் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே, அவ்வளோதான். நம்ம டீம்மேட்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதில் எது என்னோடய டீம், லெஃப்டா ரைட்டா? லெஃப்ட் தான் நினைக்கிறேன். ஆமாம், லெஃப்ட் சைடு தான் இருக்கிறவங்க என்னோடய டீம்மேட்ஸுன்ட்டு நினைக்கிறேன். எனக்கே கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. சரி, எவனாக இருந்தால் என்ன, தெரிஞ்சவனாக இருக்க போகிறான் டீம்மேட்ஸ் எல்லோரும். எவனா ஒருத்தன் வர்றான், இந்த மேட்சில் எனக்கு ஹெல்ப் பண்ணால் ஜெயிக்கலாம், இல்லாட்டி அவன் இஷ்டத்துக்கு ப்ளே பண்ணால் தோக்கலாம். ஓகே, இதே செலக்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம எப்படி ஸ்ட்ரெயிட்டாக போகலாமா, சுற்றி போகலாமா? ஓகே, நம்ம லெஃப்ட் சைடு போயிடலாம்.
ஆஹா, இதோ இருக்காங்க. பரவாயில்ல, சூட் பண்ணுது. ஓகே, இன்னும் ஆளுங்க எங்கே இருக்காங்க? மேலே இருக்காங்களா? ஆஹா, இதோ இருக்காங்க கைஸ். ஆஹா, எவனோ ஒருத்தன் லெஃப்ட் சைடில் இருந்து ரைட்டில் இருந்து சுடுறான். எவன்டா அவன்? டேய், இங்கே ஆளை காணோம். இதோ இருக்காங்க கைஸ். எஸ்கேப் ஆயிட்டாங்க கைஸ். ஆஹா, சுட்டுட்டானே. சடனாக வந்து சுட்டான். ஓகே, எப்படி நம்மளை சுட்டான்றதை காமிக்கிறாங்க. திடீர்னு வந்து தான் சுட்டிருக்கான். சரி விடுங்க. நம்ம டீம் ரெண்டு டீமே செமையாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, நம்ம இப்படியே போய் டேய் எங்கே ஆளை காணோம்? ஓகே, போட்டு தள்ளியாச்சு. பட் பின்னாடி இருந்து என்னை எவனோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன நம்ம ஆளுங்களே போட்டு தள்ளிட்டாங்களா? ஆஹா, என்னடா ஆச்சு? என்ன எப்படி என்னை போட்டு தள்ளினாங்க? பாம் ஏதாச்சும் போட்டானா என்ன? ஆமாம் கைஸ், பாம்பும் ஏதோ ஒன்று ட்ராப் வச்சு என்னை போட்டு தள்ளிட்டான் போல இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டியது இருக்குது போல இருக்குது. ஏன்னா எப்படி போட்டு அட்டாக் பண்ணுறான்றதே தெரியல. ஓகே, இந்த வாட்டி கொஞ்சம் சுற்றி போகலாம். சுற்றி சுற்றி வர்றேன்டா, சுற்றி வந்து வெளுக்கிறேன்டா. ஓகே, இந்த சந்து வழியாக போகலாம். எங்கே இருக்கானுங்கோ? ஆஹா, டேய் இருங்கடா, ஒருத்தனை போட்டு தள்ளியாச்சு. ஆஹா, ரீலோடா. டே டே இருடா. ஆஹா, சட்டுன்னு அட்டாக் பண்ண முடியலையே. ஒருவேளை டச் விட்டுருச்சோ? ஆஹா, ஸ்னேப்பர் வச்சு என்னை போட்டு தள்ளியிருக்காங்க கைஸ். உண்மையாகவே பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா ஸ்னேப்பர் வச்சு போட்டு தள்ளுறது கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான். எனக்கெல்லாம் ஸ்னேப்பர்லாம் செட்டே ஆகாது. ஓகே, இந்த சைடு இருந்தாலும் என்னை வந்து அட்டாக் பண்ணான். டேய் இருக்கியா? இல்லை. இங்கே இருக்கானா? இங்கேயும் இதோ இருக்கானுங்க. ஆஹா, வர்றாங்க கைஸ். போட்டு தள்ளியாச்சு. நம்ம தானா? ஆ, நம்ம டீம் தான் கைஸ் வின் பண்ணியிருக்கு இந்த இதில். இன்னும் 30 பேரை போட்டு தள்ளினா மேட்சே மொத்தமாக முடிச்சிடலாம். முடிக்க முடியுதா பார்க்கலாமா? ஓகே, கன்னை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடலாமா? பண்ணுவோம். எவன் கேட்க போகிறான்? எந்த கன்னை சேஞ்சு பண்ணால் என்ன, போட்டு தள்ளி வின் பண்ணுறது தான் மேட்ரு. எவனாச்சும் வருவானா? பார்த்து பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. திடீர்னு வந்து போட்டு தள்ளிடுறானுங்கோ. ஓகே, வர்றானுங்கன்ட்டு நினைக்கிறேன். இங்கே ஆளுங்க காணும். டேய், நான் பின்னாடி வந்து அட்டாக் பண்ண வேண்டாம். ஆஹா, எவனோ எனக்கு பின்னாடி வந்து அட்டாக் பண்ணுறான் போல இருக்கே.
இன்னும் பயபலிக்கு ட்ரைனிங் வேணும்டா. இன்னும் பாம்பெலாம் போடுறானா? எவன் நம்ம டீம் ஆளுன்றதே தெரியலையேடா. ஓஹோ, இந்த இருக்காங்க. வலிக்கிக்கிட்டே வர்றானா? அடே இருடா, எவன்டா என்ன போட்டு தள்ளலாம்? பின்னாடி இருந்து போட்டு தள்ளிட்டாங்க கைஸ். எங்கேருந்து அட்டாக் பண்ணுறாங்களே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை சவுண்டு இல்லையோ? சவுண்டு நல்லா நல்லா தானே இருக்கு. ஓகே, இப்போ பவர்ஃபுல் கன்று ஒன்று வந்துருச்சு. இதை வச்சு ஷூட் பண்ணலாம். அதுக்கு எனிமி கிட்ட போய் அட்டாக் பண்ணணும். சோலி முடிஞ்சிருச்சு. எவன்டா அவன் பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுறது? எவனா இருந்தாலும் வாங்கடா, சொல்லிட்டு வாங்கடா. ஆஹா, ரொம்ப பதட்டமாகவே இருக்குது கைஸ். ரொம்ப நாள் கழிச்சு ப்ளே பண்ணுறதுனால. கரெக்டாக காலையே அவனுக்கு போட்டிருக்கான், முட்டிக்கு கீழே சுட்டிருக்கான். அதுக்காக தரையிலையான்ட்டு கேட்காதீங்க, என்னோட காலில். என்ன செத்துட்டானா? இங்கே ஆளை காணும், சவுண்டு மட்டும் கேட்குது. ஆஹா, இதோ இருக்கான். ஓகே, போட்டு தள்ளியாச்சு. அடுத்து எவன்டா? போட்டு தள்ளியாச்சு. ஆஹா, இதோ இருக்கான் கைஸ். ஆஹா, கண்ணு ரீலோடு. டே டே இருடா. ஆஹா, ஒன்று கூட்டிட்டாங்க கைஸ். இட்ரா இட்ரா, வர்றேன்டா. ஆஹா, இதோ இருக்கான். எனக்கு பக்கத்துலேயே இருக்கான் கைஸ். ஆஹா, சொல் போட்டு தள்ளிட்டான். Just miss. Okay, அதுக்கடுத்து கார் ஏதோ ஒன்று இருக்குது, இதை செட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆஹா, டே டே, எப்படிடா கண்ட்ரோல் பண்ணணும்? என்ன அவ்வளோதானா? மேட்ச் முடிஞ்சிருச்சு கைஸ். ஓகே, லாஸ்ட்டுக்கு யார் போட்டான்றது தெரியலையே. ஓகே, டாப் ஆஃப் the பிளேயராக நான் தான் வந்திருக்கேன். இதோட மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி யாரும் போயிடாதீங்க. இன்னும் உங்களுக்காக 1-2 மேட்ச் ப்ளே பண்ணுறேன்.
பார்த்தீங்களா எப்படி சம்பவம் பண்ணியிருக்கோம் நம்ம. சரி ஓகே, இந்த மேட்சை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இருந்தாலும் கொஞ்சம் டச் விட்டுருச்சுன்ட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் சொதப்பில் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வந்த எனிமி எவனும் அந்தளவுக்கு பெரிய பிளேயர்லாம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் ஈஸியாக வின் பண்ணிட்டோன்ட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு? வந்த எனிமிலாம் ஒர்த்தா இல்லாட்டி வெத்தான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி ஓகே, இன்னொரு மேட்சை ப்ளே பண்ணிட வேண்டியதான். அப்படியே நெக்ஸ்ட்டு சட்டு சட்டுன்னு கொடுத்துட்டு அடுத்த மேட்சுக்கு போயிட வேண்டியதான். எல்லாருக்கும் நான் லைக் போட்டேன், நீங்கள் வீடியோவுக்கு லைக் போட்டீங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. போடலாட்டி ஒரு லைக் போட்டுருங்க. என்ன நம்ம டீமில் 4 பேர் தான் இருக்காங்க, ஒருத்தன் என்ன ஆஃப்லைனா? ஆஹா, எனிமி டீமில் 5 பேர். அப்படி இருந்து நம்ம வின் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்கோங்க எப்போ ஏற்பட்ட மேட்சை விளாண்டுருக்கோன்னு சொல்லி. சரி ஓகே, இது ஃபைனல் மேட்சா அப்பலாட்டி இன்னும் ஒரு மேட்ச்சை ப்ளே பண்ணலாமான்றதை இந்த மேட்ச் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடியுதோ அதை வச்சு தான் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வாட்டி ரேங்கிங்கை இன்க்ரீஸ் பண்ணிட வேண்டியதான். வாங்கடா டேய், இந்த வாட்டி கொஞ்சம் ஃபார்மில் தான்டா இருக்கேன். ஆஹா, இதோ இருக்காங்க ஐஸ். டேய் இட்ரா. ஆஹா டேய் டேய் இட்ரா, போடு. நம்ம ஆளுங்களே போட்டு தள்ளிட்டாங்க. ஏதோ இருக்காங்க ஒருத்தன். ரீலோட் பண்ணி பண்ணி சட்டு சட்டுன்னு சுடுறேன்டா டேய், எவனா இருந்தாலும் வாங்கடா. ஆஹா, போட்டு தள்ளிட்டாங்க ஐஸ். அவன் இடத்துக்கே போயிட்டோம், அதனால செஞ்சு விட்டான். என் இடத்துக்கு ஏடா வர்றேன்னு சொல்லி. என் ஒருத்தனை மட்டும் இல்லை, நம்ம டீமால் இன்னொருத்தனையும் போட்டு தள்ளி இருக்கான். சரி ஓகே, வாடா வாடே, வெறிகுண்ட வேங்கை வர்றேன்டா. எங்கள் ஆளுங்களே பின்னாடி இருந்து சுட ட்ரை பண்ணுறியோ? ஆஹா, போட்டு தள்ளிட்டான். சரி, நானும் அவனுக்கு மண்டையிலேயே ஒரு சுடு சுட்டேன். பட் அடுத்த இது என்னை போட்டு தள்ளிட்டான். உண்மையிலேயே இந்த மேட்சில் வந்த எனிமிலாம் கொஞ்சம் பிளேயராக இருப்பாங்க போல இருக்குது. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ணுறானுங்கோ. ஆஹா, இங்கே ஒருத்தன் போகிறானே. பரவாயில்ல, நம்ம டீமாலே அவனை சம்பவத்தை பண்ணிட்டான். எவனோ ஒருத்தன் மிஷின் கன்று வச்சுருக்காங்க ஐஸ். இங்கே இருக்கிறது வெரி டேஞ்சரஸ். போட்டு தள்ளிட்டேன்.
ஆஹா, இதோ இருக்கான், போட்டு தள்ளிட்டான் கைஸ். சம்பவத்தை பண்ணிட்டான். ஓகே, யார் அதிக கில் எடுத்திருக்கா? நம்ம டீமா எனிமி டீமா பார்க்கலாமா? ஓகே, எனிமி டீம் ஆளுங்க நம்மள அளவுக்கு ஈக்குவலாக தான் அவங்களும் சம்பவத்தை பண்ணுறானுங்க. விட்டாங்கன்னு ஜெயிச்சிருவாங்க போலயே. என்னானாலும் விடக்கூடாது கைஸ், விடவே கூடாது. வேண்டா டேய், பாம்பில் போட்டு நாசம் பண்ணுறாங்களே. எங்கடா இருக்கீங்க? இதோ வந்துட்டாங்க. என்ன சுட மாட்டேங்கி? அவ்வளோதானா? ஓகே, நம்ம டீம் ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சுட்டாங்க. இதுதான் செகண்ட் ரவுண்டு. கன்னை சேஞ்ச் பண்ணிட வேண்டியதான். இந்த ரவுண்டுலேயும் நம்மளால் வின் பண்ண முடியுதா பார்க்கலாம். நம்ம டீமில் மொத்தம் 4 பேரா 5 பேரா? அதுவே எனக்கு சரியா தெரியலையே. எங்க டேய், இதோ இருக்காங்க கைஸ். எஸ்கேப் ஆயிட்டான், எஸ்கேப் ஆயிட்டான். அதோ இருக்காங்க. ஆஹா, எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து போட்டு தள்ளிட்டான். ஆனால் அவனும் இந்த இவன் தான் கைஸ் என்னை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கா. இதோ பார்த்தீங்களா, அடுத்த மிஷின் கன்று வேறு வச்சுட்டாங்க. இப்படியே போனால் அவ்வளோதான், ஓலி முடிஞ்சிரும் போலயே. ஆஹா, மறுபடியும் அதே கேரக்டரு என்னையே டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறாளோ. சம்பவத்தை சிறப்பாகவே பண்ணுறா. உன் கதையை நான் முடிக்கிறேன். ஆஹா, எவன்டா அவன் மேலே இருந்து அட்டாக் பண்ணுறான். நம்ம டீம் ஆள் எவனும் சம்பவத்தை பண்ணிட்டான். இப்படி தான் இருக்கணும் நம்ம டீம் ஆளுங்க. இருங்கடா டேய், இப்போ வாங்கடா. டேய் எவன்டா அது? யாட்ரா டேய், எவனா இருந்தாலும் வாங்கடா, சம்பவத்தை பண்ணுறேன்டா இந்த வாட்டி உங்களை. ஆஹா, வர்றாங்க கைஸ். இங்கே ஆளுங்க என்ன ரிவர்ஸில் ஓடுறான். டேய், இங்கே இருக்கேன்டா நான். ஆஹா, எவனை சைடில் இருந்து அட்டாக் பண்ணுறான். போடுறா, எவனா இருந்தாலும் அவனுக்கு இன்னைக்கு சாவு நிச்சயம்டா. முடிஞ்சிட்டோம்ல. எவனா வர்றாங்க கைஸ். ஆஹா, வர்றான். விட்றா, எப்படி சோலி முடிஞ்சிருச்சு போல இருக்கு. அவ்வளோதான், வின் பண்ணியாச்சு. போடு. இந்த மேட்சில் டாப் ஆஃப் the player நான் இல்லை, என்னை தவிர்த்து வேற எவனோ ஒருத்தன் நம்ம டீமில் பெஸ்ட்டு பிளேயர் இருக்கான் போல இருக்கு. சம்பவத்தை சிறப்பாக பண்ணியிருக்கான். இவன் தான் போல இருக்கு பெஸ்ட்டு பிளேயர், நம்ம டீமோட பெஸ்ட்டு பிளேயர். பார்த்தீங்களா, ஸ்னேப்பர் போல இருக்கு.
வேற லெவலில் சம்பவத்தை பண்ணியிருக்கான் பைபிளை. சரி ஓகே, பார்க்கலாம் நம்ம டீமில் அந்த பெஸ்ட்டு பிளேயர் யார், எத்தனை பேர் சம்பவத்தை பண்ணியிருக்கான், நான் எத்தனை பேர் சம்பவத்தை பண்ணியிருக்கேன்றதெல்லாம். ஓகே, இதில் நான் பார்த்தீங்கன்னா தேர்டு பிளேஸுக்கு தான் வந்திருக்கேன். அப்போனா நம்ம டீமோட பெஸ்ட்டு பிளேயர் பார்த்தீங்களா, மொத்தம் எத்தனை கில் எடுத்திருக்கான் சரியா தெரியல. சரி, அதை அங்கே போய் செக் பண்ணலாம். ரேங்கிங் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுது. இன்னும் ஒரு மேட்ச் ப்ளே பண்ணிடலாமா? விக்டரி அண்ட் 4ல் இருக்கும். அதை 5க்கா 3க்கா எதுக்கோ ஒன்று ரீச் ஆகலாம். அப்போ நான் சட்டு சட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். ஓகேடா. ஓகே, இதோ இருக்குது. இதில் நம்ம டீம்மேட்ஸு யார், எத்தனை பேர், என்ன ஏதுன்றது ஓ இதில் பார்த்தா தெரியும். லெஃப்ட் சைடு இருக்குது. இதில் நான் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சம்பவம் பண்ணியிருக்கேன்னா, எத்தனை பேரை பண்ணியிருக்கேன், குழப்பமாக இருக்கே எனக்கே. மொத்தம் 25 பேரை நம்ம டீமில் 25, நான் 15 பேரை கில் பண்ணியிருக்கேன். நம்ம டீமில் ஒருத்தன் 15. என்னை பார்த்தீங்கன்னா 6 தடவை என்னை செஞ்சு விட்ருக்கானுங்க. அதனால தான் நான் தேர்டு பிளேஸ் வந்திருக்கேன். எனக்கு முன்னாடி உள்ளவன் 5 தடவை தான் செத்துருக்கான். அண்டு 15 கில் அவனும் எடுத்திருக்கான். ஓகே, சரி ஓகே, இன்னொரு மேட்ச் ப்ளே பண்ணிட வேண்டியதான். எனக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கோ. அண்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய கேம் ஐடியா கொடுத்து விட்றேன். உங்களுக்கு யாருக்காச்சுக்கு எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணி என் கூட ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஐடியா ஒன்று கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படி என்னோடய ஐடிக்கு ரிக்வஸ்ட் கொடுங்க. அண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறவங்க உங்களோட பேர், அதாவது உங்களோட கேம் ஐடியோட நேம் என்னதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணத்தான் செய்கிறாங்க. அதில் யார் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அல்லவா, அதுக்காக தான் நான் கேட்குறேன். உங்களோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லி இதுதான் என்னோடய கேம் ஐடியோட நேமு அண்டு உங்களுக்கு நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் போதும், கன்ஃபார்ம் நான் வந்து அக்செப்ட் பண்ணுவேன். எப்பேற்பட்ட பிளேயராக இருந்தாலும் சரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படி சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, I am ready. Okay, ஒன்றும் வந்துட்டாங்க ஐஸ். பார்த்தீங்களா, இறங்கினவுடனே ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன ப்ரீ மேட்ச்ன்றது இருக்குது. ஆஹா, மேட்ச் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதா, அதுதான் நான் யோசித்தேன். ஓகே, இதுதான் அதுதான் நம்ம டீம், இது எனிமி டீமு. ஓகே, நான் ஃபஸ்ட்டுக்குன்னே எடுத்துக்கிறேன்டா, இதுதான்டா எனக்கு வேற லெவலில் இதாக இருக்குது. ஓகே, கலவரம் நிரந்தரம்டா. இனி இந்த மேப்பில் எந்த சைடு ரூட்டு போகுன்றது எனக்கு தெரியாது கைஸ். சுற்றி சுற்றி போகிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம ஒரு பக்கம் போவோம். என் ஆளையாடா போட்டு தள்ளுற, நான் ஒருத்தன் இருக்கேன்டா.
ஆஹா, இவனும் ஒருத்தர் சம்பவத்தை பண்ணிட்டான் கைஸ். மெசேஜ் வேறு ஓடால. எங்கேருந்து அட்டாக் பண்ணான்றது தான் எனக்கு சத்தியமாக தெரியல. ஆஹா, பின்னாடி இருந்து இவனும் அட்டாக் பண்ணுறான். டேய், அப்படி எங்கேருந்துடா அட்டாக் பண்ணுறீங்க? சொல்லிட்டாச்சும் அட்டாக் பண்ணுங்கடா. ஓஹோ, எனக்கு பின்னாடியா? எனிமியை பார்க்கறதுக்குள்ள என்ன போட்டு தள்ளிட்டான். பார்த்தீங்களா? சொல்லிட்டு அட்டாக் பண்ணாதான்டா உங்களுக்கு, நீங்கள் வீரங்க. ஆஹா, இதோ இருக்கானுங்க. என்ன நம்ம டீமாலே முடிச்சிட்டான். இந்த மேட்ச்லேயும் என்னோட ஹெல்ப்பு நம்ம டீம் ஆளுங்களுக்கு தேவைப்படாது போல இருக்கே. ஆஹா, எவன்டா நீ நம்ம டீம் ஆளு தானா? ஆஹா, போனோடனே என்னை போட்டு தள்ளுறாங்க. இந்த மேட்ச் இல்லை நான் ஒரு கிலோ கூட எடுக்க மாட்டேன் போல இருக்கே. நான் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எனிமி ஆளுங்க என்ன சோழியை முடிச்சிடுறானுங்க. இப்படி இருந்தால் என்னன்னா நான் என்னத்தை தான் பண்ணேன் சொல்லுங்க. இதோ இருக்கான். எப்படியோ கில் பண்ணிட்டேன்ட்டு நினைக்கிறேன். அது நான் கில் பண்ணேன்னா போட்டு தலையாச்சு. எப்படி எப்பயாச்சும் என்ன கில் பண்ண விட்டாங்களே. இதாம்மா சொல்லிட்டு வாங்க கொஞ்சம். ஆஹா, 2 பேர் எவனை அட்டாக் பண்ணுன்றதே தெரியல. 3 பேர். அவனுக்கு பின்னாடி வேற ஒருத்தன் வந்தான். நல்லா பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் உள்ள வந்தான், நான் என்னை செஞ்சு விட்ருக்கான். டேய் இப்போ வாங்கடா, ஃபார்மில் இருக்கேன்டா. எவன் வந்தாலும் அவனுக்கு சாபம் தான்டா. இப்படி தான் சொல்கிறேன். வந்துட்டான் வந்துட்டான், சொல்லி வாய முடியல வந்துட்டான். பின்னாடி எவனாச்சும் அவன் ஆளுங்க வர்றானுங்களா? தனியாக வந்திருக்கானா? அப்போ நம்ம வீரனாக தான் இருப்பான். வீரன் இன்னைக்கு வெற்றி பெறுவான்டா. நான் தான்டா இன்னைக்கு வீரன். எங்கே இருக்காங்களே தெரியலையே. ஒரு இடத்துல கதவை வைக்கிறாங்களா? ஓராயிரம் இடத்துல கதவை வச்சுருக்காங்க. ஓகே, இதுதான் அங்கே உள்ளவன் எவன்றது தெரியலையே. வந்தோடனே ஒன்று போட்டு தள்ளிடுவேன். ஓகே, இன்னொருத்தன் வந்தான். அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன அட்டாக் பண்ணி செஞ்சு விட்டான். இது இருக்கான் பார்த்தீங்களா? எப்படி நம்மளை சம்பவத்தை பண்ணுறானுங்க. ஓகே, அவன் அவன் தனித்தனியாக போகிறான். நானும் சம்பவத்தை பண்ணுவேன்டா. என்ன அவ்வளோதானா? ஆஹா, எனிமி டீம் ஆளுங்க இந்த வாட்டி ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஜெயிச்சிருக்காங்க கைஸ். நம்ம டீம் ஆளுங்க என்னையும் கொஞ்சம் குறை தான் சொல்லணும் போல இருக்குது. சரி ஓகே, இந்த வாட்டி ஃபஸ்ட்டு உள்ள கண்ணே இந்த கண்ணே எடுத்துருக்கலாம் போல இருக்குது. என்ன பின்னாடி நாய் சவுண்டில் விழுகுது? என்னடா நாய் சவுண்டில் விழுகுது? யாரா இந்த நாய்? சரி ஓகே, டே டே வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா. இப்போ இந்த டாக் வேற என்ன திணற வைக்குது. நான் கூட நிஜத்தில் ஏதோ நாய் வந்துருச்சோன்னு சொல்லிலாம் பயந்துட்டேன். இதோ இருக்கான், தீ குளிக்க வச்சிருவேன்டா டேய்.
ஆஹா, ஒருத்தனை போட்டு தள்ளினே இன்னொருத்தன் என்ன போட்டு தள்ளிட்டான். சரி ஓகே பரவாயில்ல. இதோ பார்த்தீங்களா? ஆஹா, எனிமி டீம் ஆளுங்க நம்ம டீம் ஆளுங்களை ஏகப்பட்ட கில் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்படியே போனால் கன்ஃபார்ம் இந்த மேட்ச்சில் கூடிய சீக்கிரத்தில் தோற்றுருவோம் போல இருக்குது. எனிமியை கண்டுபிடிக்கிறதே பெருந்தொல்லையாக இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கேருந்து ஜெயிக்கிறது சொல்லுங்கள்? இப்படி எங்கடா இருக்கீங்க? ஒட்டுமொத்த மேப்பையும் சுற்ற வேண்டியதாக இருக்குது கைஸ். இந்த மேப் வந்தாலே இது ஒரு தொல்லையாக இருக்குது. என்ன பழைய இடத்துக்கே வந்துட்டேன்னா? டேய் எங்கே தான்டா இருக்கீங்க? சொல்லி தொலைங்கிறேன்டா. ஹாஹா, நம்ம டீமால் உள்ளுக்குள்ளே கிடக்குறாங்க கைஸ். ஏண்டா இந்த மேட்ச்சில் கூடயுமாடா நீங்கள் எல்லாம் உக்காந்துக்கிட்டு கிடப்பீங்க? இங்கே ஒன்றும் இருக்கான் போல இருக்குது. மேப்பில் பார்த்து தான் எவனோ பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுறான் நினச்சேன். முடிக்கிறதுங்களே சம்பவத்தை பண்ணிட்டானே. நான் முன்னாடி அட்டாக் பண்ணால் நீங்கள் எனக்கு பின்னாடியாடா அட்டாக் பண்ணுறீங்க. ஆஹா ஆஹா, ஏகப்பட்ட கில்லு எனிமி டீம் ஆளுங்க எடுத்துட்டாங்க கைஸ். இன்னும் 1-2 செகண்டில் மேட்ச்சை முடிச்சுட்டு போய்கிட்டே கிடப்பாங்க. 6 6 கில் எடுத்தாலே போதும், எனிமி டீம் ஆளுங்க வின் பண்ணிடுவாங்க. நம்ம டீம் ஆளு முன்னாடி போகிறான், அவனுக்கு பின்னாடியே நான் போகிறேன். நீ முன்னாடி போனால் நான் பின்னாடி வருவேன். எனக்கு பின்னாடி அவன் வந்து என்ன சம்பவம் பண்ணுவானோ. எங்கடா ஆளையே காணும் எனிமி டீம் ஆளுங்க. இதோ இருக்கான் ஒருத்தன், செத்துட்டான். ஆஹா, என்ன சம்பவம் பண்ணிட்டான். என்னதான் கடைசி சம்பவம் பண்ணியிருக்கான். நான் தான் அந்த 60வது கில் பிளேயர்ன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? நம்ம டீமில் யார் பெஸ்ட்டு பிளேயருன்றது தெரியலையே இந்த மேட்சில். சரி, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். சம்பவத்தை செம்மையாக பண்ணி விட்டுருக்கானுங்கோ. சரி சரி ஓகே, நம்ம டீமில் யார் எந்த மாதிரி அட்டாக்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். நம்ம டீமில் பெஸ்ட்டு பிளேயரு நான் இல்லைன்றது மட்டும் தெரியுது. அப்போனா நான் கில்லே எடுக்கலையா? என்னடா நடக்குது இங்கே? இது நம்ம டீம் ஆளுங்களா இல்லாட்டி எனிமி டீம் ஆளுங்களா? ஒன்றும் தெரிய மாட்டேங்கே. பட் ரேங்கிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் இருக்குது. நான் ஏதோ பெரிய ரேங்கிங்கில் உள்ளவன்லாம் இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். சரி ஓகே, யார் யார் என்னென்ன இதை பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். என்னது ரிகர் தட்டா? ரிகர் that ஏதோ ஒன்று இங்கிலீஷில் போட்டிருக்கீங்களாடா, தமிழில் போட்டால் தான் உங்களுக்கு என்ன வேண்டா. ஓகே, இருந்தாலும் எல்லோரும் அவங்க பெஸ்ட்டை தான் கொடுத்துருக்கானுங்கோ, அதுக்காக லைக் போட்டு விட்ருவோம்.
சரி, யார் யார் என்ன இதை பண்ணியிருக்கான்றதை பார்த்துடலாமா? ஓகே, நம்ம டீமில் நான் தான் டாப் ஆஃப் the பிளேயரில் இருக்கேன் காய்ஸ். நான் 14 கில் எடுத்திருக்கேன். அண்ட் 7 தடவை என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம டீமில் செகண்டாக இருக்கிற பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா 15 கில் எடுத்திருக்காங்க. என்னை விட அதிகமாக ஒருத்தர் என்னை சம்பவம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் 14 தடவை பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஏகப்பட்ட எனிமி டீம் ஆளுங்க சம்பவம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்து உள்ள நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா அடி தான் வாங்கியிருக்காங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் நம்மளுக்கு வந்து டீம்மேட்ஸு ஓகே. எனிமி டீமில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து சம்பவத்தை வேறு லெவலில் பண்ணி விட்ருக்கானுங்கோ. அதுவும் ஃபஸ்ட்டு உள்ள பிளேயர்லாம் சோலோவாகவே பார்த்தீங்கன்னா 24 கில் எடுத்திருக்கான். அண்டு செகண்டாக உள்ள பிளேயர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 கில் எடுத்திருக்காங்க. மிச்ச பிளேயர்ஸ் எல்லாம் எனிமி டீம்லேயும் 3 பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்து உள்ள 3 பேரும் அந்தளவுக்கு பெருசாக ஆட்டத்தை ஆடலை. நம்ம டீமில் என்னை தவிர்த்து ஒரே ஒருத்தன் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ளே பண்ணியிருக்கான். அவனும் அதிகமாக அடியும் வாங்கியிருக்கான். என்னத்தை சொல்லன்றதே தெரியல. சரி ஓகே, இந்த 3 மேட்சா ஆமாம் மொத்தம் 3 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்கோம். இந்த 3 மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த 3 மேட்ச்சில் உங்களுக்கு பிடிச்ச மேட்ச் எதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. என்ன ஒரு பிளேயராக கேட்டிங்கன்னா எனக்கு எல்லா மேட்சுமே பிடிச்சி தான் இருந்துச்சு. ஏன்னா ப்ளே பண்ணுறதுக்கு எல்லா மேட்சுமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுவும் லாஸ்ட் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன முக்குனாலும் பார்த்தீங்கன்னா முடியலை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் தான் கொஞ்சம் அதிகமாக அடி வாங்கியிருப்பேன்ட்டு நினைக்கிறேன். எனக்கு இப்போ கடைசியாக ஒரு மேட்ச் ப்ளே பண்ணேன் பார்த்தீங்களா, இந்த மேப்பு மட்டும் வந்தாலே போதும் எனக்கு ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். ஏன்னா எந்த சைடு போகணுன்றது எனக்கு தெரியாது. சுற்றி முற்றி ஒரே இடத்துக்கு வர்ற மாதிரி தான் தெரியும். ஏன்னா எல்லா பிளேஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அது இந்த கேமில் அந்தளவுக்கு பெருசாலாம் நான் கேம் ப்ளே பண்ண மாட்டேன். அதனால ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மேப் வரும்போதும் கொஞ்சம் குழப்பமாக தான் எனக்கு இருக்கும். பட் உங்களை இந்த மேட்சை பல டைம் பல டெய்லியும் ப்ளே பண்ணுற பிளேயர்ஸாக கூட இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த மேப்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ நான் கடைசியாக ப்ளே பண்ண மேப்பு வந்து உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி ஓகே, ஏகப்பட்ட கமெண்ட்டை பண்ண சொல்கிறேன். பட் 1-2 பேர் நல்லாவே கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு செம்ம மோட்டிவேஷனும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர்லாம் டவுட்டு கேட்குறீங்க. இது வரைக்கும் எல்லாருமே எனக்கு செம்ம மோட்டிவேஷன் கமெண்ட் தான் கொடுக்குறீங்க. அது நினைக்கும் போது எனக்கே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கேம் பிளே பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye bye, see you.